ஐநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ஐநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்ட அருமையான ரெண்டு பெட்ரூம் வீடு தான் பார்த்துட்ருக்கோம். நல்ல அருமையான ரெண்டு பெட்ரூம் வீடுங்க. போர்ட்டிகோ வந்து உங்களுக்கு அப்போ அஞ்சுக்கு பதினஞ்சில் போர்ட்டிகோ அமைச்சிருக்காங்க. வால் டைல்ஸ் ஃப்ளோர் டைல்ஸ் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் main door main door readymade door போட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம பார்க்குற ஹால் வந்து எட்டுக்கு பதினாறில் ஒரு ஹால் அமைச்சிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையான ரெண்டு பெட்ரூம் வீடு தான் பார்த்துட்ருக்கோம். கிச்சன் வந்து எட்டுக்கு எட்டில் கிச்சன் அமைச்சிருக்காங்க. லாஃப்ட் செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்க்குறது ஒரு பெட்ரூம் பார்க்குறோம். எட்டுக்கு எட்டில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இந்த பெட்ரூம் வந்து எட்டுக்கு பதினொன்றில் அமைச்சிருக்காங்க. நல்லா அருமையான ரெண்டு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு ஈரோட்டில் எல்லப்பாளையம் பக்கம் கொங்கம்பாளையம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் அமைஞ்சிருக்குங்க. ரெடி டு ஆக்குபையில் ரெடியாக இருக்குங்க. இந்த வீட்டோட விலை வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. நம்ம பார்க்குறது இப்போ அவுட்டர் டாய்லெட் பார்த்துட்ருக்கோம். இது இந்தியன் டைப் டாய்லெட்டை போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட விலை வந்து டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இந்த வீட்டோட விலை இருபத்தி ஏழு லட்ச ரூபா ஆஃபர் பண்ணுறாங்க. மேலும் ஒரு கீழே இருக்க Contact நம்பர்.